வணக்கம், GALAXY EXPORTS ZONE, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்டில் பல ப்ராடக்ட் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த பொருட்களுக்கான ஏற்றுமதி வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவல்கள், ஏற்றுமதிக்கான அடிப்படையான தகவல்கள், இவையெல்லாம் எங்களுடைய Galaxy Exports Zone YouTube சேனலில் இருக்க, போய் பாருங்கள். அதில் நிறைய தகவல்கள் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் அந்த BUSINESS பண்ணணுன்ட்டு விருப்பப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த BUSINESS EXPORT பண்ணுறதுக்கான training, license process, documentations, consulting அத்தனை சர்வீசஸும் எங்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னா grapes எக்ஸ்போர்ட்ஸ். ஸோ திராட்சை பழம் எக்ஸ்போர்ட்டை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த திராட்சை பழம் EXPORT, grapes எக்ஸ்போர்ட்டில் என்னென்ன விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, திராட்சையில் எத்தனை வெரைட்டிஸ் வந்து இருக்குது, என்னென்ன வகையான திராட்சை பழம் அதிகமாக EXPORT ஆகுது, எந்தெந்த கண்ட்ரிலேருந்து அதிகமாக EXPORT ஆகுது, அது போக நம்ம இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள் என்னென்ன, என்னென்ன ஸ்டேட்டில் வந்து இது அதிகமாக உற்பத்தி ஆகுது, இந்த திராட்சை பழத்தை EXPORT பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரியான பேக்கிங் ஸ்ட்ரக்சர் என்ன, குவாலிட்டி ஸ்ட்ரக்சர் என்ன, என்னென்ன டாக்குமெண்டேஷன்ஸ் இதற்கு தேவை அப்படிங்கிற முழு தகவல்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ முழுமையாக பாருங்கள். நன்றி. இன்னைக்கு இந்த வீடியோவில் grapes எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவில் 20 வகையான வெரைட்டிஸ் வந்து இந்தியாவிலிருந்து திராட்சை பழம் EXPORT ஆகுது. ஸோ பல வகையான வகைப்பாடுகளில் திராட்சை பழம் EXPORT ஆகுது. கலர், இரண்டாவது சைஸ், மூன்றாவது சீட், சீட்லெஸ், இந்த மாதிரியான டைப்ஸில் அதிகமாக இந்தியாவிலிருந்து திராட்சை பழம் EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கலரை பொறுத்தளவில் black colours, black colour, black, brown, green, light green, light brownish green. So இது இந்த மாதிரியான வகையில் இங்கேருந்து EXPORT ஆகுது. தமிழ்நாட்டிலிருந்து குறிப்பாக வந்து பன்னீர் திராட்சை அதிகமாக EXPORT ஆகுது. திண்டுக்கல் பகுதியிலிருந்து அதிகமாக பன்னீர் திராட்சை வந்து EXPORT ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில் பொறுத்தளவில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு. மகாராஷ்டிரா தான் அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலமாக இந்தியாவில் இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியாவில் 80% ஆஃப் grapes ப்ரொடக்ஷன் வந்து மகாராஷ்டிராவில் நடக்குது. அடுத்தபடியாக கர்நாடகா, தமிழ்நாடு. ஸோ நம்ம வந்து திராட்சை பழம் எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவில் இங்கேருந்து ரா கிரேப்ஸாகவும் EXPORT ஆகுது, ட்ரை பண்ணி EXPORT பண்ணுறாங்க. அதை powder, capsule, oil, juice, jam, இந்த மாதிரி பல வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாகவும் grapes வந்து EXPORT பண்ண முடியும், பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ grapes எக்ஸ்போர்ட்டை பொறுத்தளவில் இந்தியாவில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாட்டில் அதிக உற்பத்தி நடக்குது. உலக அளவில் எங்கெங்கெல்லாம் அதிகமாக திராட்சை பழம் உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா Egypt, South Africa, Chile, Peru, USA, Canada, USA, Hong Kong, China, Australia இந்த நாடுகளில் அதிகமாக உற்பத்தி ஆகுது. நம்ம இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா China, USA, Canada, Russia, Japan, Indonesia, Hong Kong, Europe countries, Thailand, Vietnam இந்த நாடுகள் அதிகமாக நம்ம நாட்டிலிருந்து EXPORT IMPORT பண்ணுறாங்க. நம்ம நாட்டிலிருந்து இந்த கிரேப்ஸை EXPORT பண்ணுறதுக்கு ஏர்போர்ட் வழியாகவும் EXPORT பண்ண முடியும், ஷீ போர்ட் வழியாகவும் EXPORT பண்ண முடியும். இது பெரிஷபிள் குட்ஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் குறைஞ்ச குவான்டிட்டியாக இருக்குது அப்படின்னா பையரோட ரிக்குவயர்மெண்ட் படி நீங்கள் ஏர் ஃப்ரைட்டில் நீங்கள் அனுப்பலாம். இல்லை அதிகமான குவான்டிட்டி அனுப்ப வேண்டியிருக்கு, நீங்கள் ஷீல தான் அனுப்பணும் அப்படின்னா கப்பலில் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை இருந்தால் ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டெய்னர் அதன் மூலமாக நீங்கள் அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ண சொல்லி அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் கண்டெய்னரில் நீங்கள் அதிகமான குவான்டிட்டி grapes வெளிநாடுகளுக்கு அனுப்பலாம். இந்த கிரேப்ஸை பொறுத்தளவில் பலவிதமான இண்டஸ்ட்ரி நம்மகிட்ட இருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. எதுக்காக நம்ம அனுப்புகிறோங்கிறத தெரிஞ்சு நம்ம அனுப்புகிறோம், என்ன இண்டஸ்ட்ரிக்கு அனுப்புகிறோம். ஸோ நம்ம வந்து பொதுவாக நம்ம அனுப்பாமல் சில குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரி எதுக்காக நம்ம அனுப்புகிறோம், எந்த இண்டஸ்ட்ரி அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு அனுப்பணும் அப்படின்னா நமக்கான வாய்ப்புகளை எளிதில் பெற முடியும், இறக்குமதிக்கான ஆர்டரை எளிதில் பெற முடியும். ஸோ என்னென்ன வகையான இண்டஸ்ட்ரி அப்படின்னா ஒயின் இண்டஸ்ட்ரி அதிகமாக இம்போர்ட் பண்ணுறது ஒயின் இண்டஸ்ட்ரிக்கு தான் அதிகமாக grapes இம்போர்ட் பண்ணுறாங்க ஒயின் தயார் பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்ததாக ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி, மருந்து தயாரிப்பு தொழிலில். ஸோ கேப்சூல் தயார் பண்ணுறது, ஜூஸு, அதுக்கப்புறம் வந்து கிரேப் பவுடர், ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி பல வகையான பர்பஸுக்கு ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் இம்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக ஃபுட் இண்டஸ்ட்ரி. ஃபுட் இண்டஸ்ட்ரி நம்ம வந்து கேக் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஐஸ்கிரீம் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பல இன்க்ரீடியன்ஸு, ஃபுட்டுக்கான இன்க்ரீடியன்ஸுக்காக நம்மளுடைய ஃபுட்டை, நம்மளுடைய கிரேப்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் ஆயில் இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த மாதிரியான பல இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து இந்த grapes வந்து அனுப்பப்படுறதுனால நமக்கான வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். நம்ம வாய்ப்பை உருவாக்கிக்கலாம். இந்தந்த இண்டஸ்ட்ரியில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த கிரேப்ஸை நம்ம EXPORT பண்ணணும் அப்படின்னா எப்படி பேக்கிங் இருக்கணும் அப்படின்னா பொதுவாக வந்து காட்டன் பாக்ஸில் நம்ம அனுப்பலாம். காட்டன் பாக்ஸில் வந்து 1 கிலோ, 2 கிலோ, 5 கிலோ பையரோட ரிக்குவயர்மெண்ட் படி காட்டன் பாக்ஸில் அனுப்பலாம். காட்டன் பாக்ஸ் வந்து ஒரு 5 பிளேல இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட ஹோல்ஸ் போட்டிருக்கணும். ஸோ நல்ல சுத்தமான காட்டன் பாக்ஸு, நல்ல குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து அனுப்பிக்கலாம். அடுத்து வந்து பையரோட ரெக்குயர்மெண்ட் ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நம்ம போட்டு அனுப்பலாம். பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நம்ம ஹோல்ஸ் போட்டு கரெக்டான முறையில் குவாலிட்டி அனுப்பலாம். அடுத்து வந்து eco friendly package, eco friendly பேக்கேஜில் நம்ம வந்து grapes அனுப்ப முடியும். ஸோ குவாலிட்டி பேக்கேஜிங் ரொம்ப முக்கியம். அதுதான், ஏன்னா அது பெரிஷபிள் குட்ஸ்னால பேக்கேஜிங் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் நேர்த்தியாகவும் சரியான முறையிலும் இருக்கணும். இந்த grapes export பண்ணணும் அப்படின்னா எந்தெந்த வகையான டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஜிஎஸ்டி, இம்போர்ட் EXPORT License கட்டாயமாக வேணும். ஃபுட் ப்ராசஸ் ஃபுட்டு அப்படிங்கிறதுனால FSSAI certificate கட்டாயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பேடா ரெஜிஸ்ட்ரேஷன் அவசியம், அப்பேடா ரெஜிஸ்ட்ரேஷன் அவசியம், FSSAI certificate அவசியம். PQ சர்டிஃபிகேட்டுங்கிறது at the time of processing export அப்போ நம்ம அதை பண்ணிக்கலாம். நீங்கள் யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கு அனுப்புகிற மாதிரி இருந்தால் அவங்க கேட்கக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் செய்து தர வேண்டியிருக்கும். ஸோ that is அந்த global gap certificate, lab certificate, health certificate. சில கண்ட்ரியில் இதெல்லாம் மஸ்ட்டு. அவங்க கேட்கக்கூடிய சர்டிஃபிகேட் இதெல்லாம் இருந்தால் நீங்கள் அதையும் நீங்கள் எடுத்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ ஓகே, ஸோ கிரேப்ஸை பொறுத்தளவில் இவ்வளவு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் grapes export பண்ணுறதாக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் கட்டாயமாக நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும் பழங்கள் அப்படிங்கிறதுனால. ஸோ அதே நேரத்தில் நம்ம லேப் சர்டிஃபிகேட் கட்டாயமாக எடுத்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஏன்னா அதில் மருந்து எவ்வளவு தூரத்துக்கு நீங்கள் அதில் வந்து நீங்கள் அதில் தெளிச்சிருக்கீங்க, அதை எப்படி அதை உற்பத்தி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக லேப் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அதிகமாக மருந்து அந்த கெமிக்கலைஸ்டு இருக்கக்கூடாது. பல கண்ட்ரியில் அதை வந்து முக்கியமாக பார்ப்பாங்க. அனுமதிக்கப்பட்ட அளவு தான் அந்த அளவில் இருக்கணும். லேப்லேயே அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் லேப் சர்டிஃபிகேட் எடுக்கும்போதே நம்ம எப்படி வேணாலும் அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. கிரேப்ஸை பொறுத்தளவில் கட்டாயமாக நீங்கள் வந்து இதெல்லாம் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். ஸோ லேப் சர்டிஃபிகேட் அனுமதிக்கப்பட்ட அளவு தான் அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் தெளிக்கப்பட்டிருக்கணும். அதனுடைய குவாலிட்டி, சைஸஸ்ஸு, அதோடைய காம்புகள் அதெல்லாமே கரெக்டாக நீங்கள் அதை பார்த்து தான் அனுப்பணும். காம்புகளில் டேமேஜஸ் எதுவும் இருக்கக்கூடாது. பழங்கள் வந்து உடஞ்சி இருக்கக்கூடாது. கலர் வந்து என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த கலர் உள்ள grapes அனுப்பணும். சீடு உள்ளதுன்னா சீடு உள்ளது தான் அனுப்பணும். சீட் லெஸ் வேணும்னா சீட் லெஸ் தான் நீங்கள் அனுப்பணும். க்ரீன்னா க்ரீன், கிரே பிளாக்னா பிளாக், இந்த மாதிரி நீங்கள் என்ன வெரைட்டி கேட்குறாங்களோ அதை நீங்கள் சரியான முறையில் அவங்க கேட்கக்கூடிய குவாலிட்டியாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அனுப்புனீங்கன்னா கிரேப்ஸுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் grapes export பண்ணி பெரிய அளவுக்கு பண்ண முடியும். தமிழ்நாடை பொறுத்தளவில் திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றி நிறையா இருக்குது. திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா grapes, மதுரை மாவட்டம், கொடைக்கானல் ஏரியா, இந்த மாதிரிலாம் அதிகமாக grapes வந்து உற்பத்தி ஆகுது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு ப்ராடக்ட் சம்மந்தமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.